அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்சுவை வினாவிடைகள் தொடர்ச்சி பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ஏழாவது வினாத்தாள் நாம் காண இருக்கின்றோம். அதாவது காப்பியம், புராணம், பக்தி இலக்கியம் முதலான இலக்கிய வகை வினாக்கள் கலந்த பகுதி தான் இந்த பல்சுவை வினா விடைகள். சரிங்களா? வாங்க முதல் வினாவிற்கு செல்லலாம். பாணன் யாருடைய அழகை தலை முதல் பாதம் வரை வர்ணிப்பான்? விரலியின் அழகை அதை எவ்வாறெல்லாம் வர்ணித்தான் அப்படிங்கிற ஒரு தனி வீடியோ நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா அது முக்கியமான வினா இந்த வினா. சரிங்களா? அதாவது கேச ஆதி பாதம், தலை முதல் பாதம், கேசம்னா தலைன்னு அர்த்தம். மேலிருந்து கீழாக அவளை வர்ணித்து கொண்டு செல்வான் அவன். இயேசு மரித்த பின்னர் கூலத்தை அடக்கம் செய்வதற்கு சில பொருள்களை கொண்டு வந்து கொடுத்தது யார்? நிக்கோதேமு. பிரயோக விவேகம் என்ற நூல் யாரால் இயற்றப்பட்டது? சுப்பிரமணிய தீட்சிதரால் இயற்றப்பட்டது. முதன் முதலில் திருநாவுக்கரசரை அப்பர் என்று யார் அழைத்தது? திருஞான சம்பந்தர். புத்தர் வாடி வருந்தி மண்ணுயிரெல்லாம் அடையும் துன்பம் அனைத்தும் ஒழிப்பேன் என்று எப்போது அரண்மனையை விட்டு சென்றார்? இரவு நேரத்தில் அரண்மனையை விட்டு சென்றார். காட்டுப்புலியின் கொடுமை அஞ்சி உங்கள் கால் நிழல் தங்கிய ஆடுகளை நாட்டுப்புலி என கொல்லுவதோ என புத்தர் உரை இடம்பெற்ற தலைப்பு கருணை கடல். சமணர்கள் ஏவிய யானை அஞ்சி பணியும்படி ஓதிய பதிகம் எது? திருக்குறுந்தொகை ஐந்தாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது திருநாவுக்கரசர் பாடிய பதிகம் இந்த பதிகம். அதாவது திருநாவுக்கரசரை பலவிதமான துன்பத்துக்கு ஆளாக்குகின்றார்கள் சமணர்கள். அதன்படி யானையை ஏவி அனுப்புகின்றார்கள். அப்ப திருநாவுக்கரசர் என்ன செய்கின்றார்? திருக்குறுந்தொகையை பாடுகின்றார். அதனால் அந்த யானையானது அவருக்கு தாழ் வணங்கி அது திரும்பி சென்றது. சரிங்களா? இது ஐந்தாம் திருமுறையில் இடம்பெறுகின்றது. சிற்பி குறிப்பிடும் காமியார் பார்ப்பன் யார்? ஆறுமுகன். பதிகம் என்பது பத்து பாடல்கள் கொண்டது. தலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன். இந்த வரி எந்த பதிகத்தில் இடம்பெற்றுள்ளது? கூற்றாயினவாறு. அம்மா என்னங்கம்மா அப்படின்னா, அதாவது திருநாவுக்கரசர் என்ன செய்கின்றார்? சமண சமயத்தில் இருக்கின்றார். அப்போது அவருடைய தமக்கை என்ன செய்கின்றார்? நம்ம வந்து சைவம், சிவனை வழிபடுபவர்கள், அதான் நம்ம சமயத்துக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்னாலும் திருநாவுக்கரசர் கேட்டார் இல்லை. அதனால் அவன் என்ன செய்றாங்க, திருநாவுக்கரசர் அந்த தமக்கையார் வந்து இறைவனிடம் வேண்டி, சிவபெருமானிடம் வேண்டி, என்னுடைய தம்பி இந்த சமயத்திற்கு திரும்புமாறு ஏதேனும் ஒரு வழி செய்க அப்படின்னு. அப்ப அவர் இறைவன் என்ன செய்கிறார், அவருக்கு சூளை நோய் சொல் ஒரு நோயை கொடுக்கின்றார். சூளை நோய் அப்படின்னா ரொம்ப எளிமையா சொல்றது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் வயிற்று புண், இந்த காலத்துல அது அல்சர்ன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புது விதமான வடிவம் தான் அந்த சூளை நோய். அப்போ திருநாவுக்கரசர் துன்பப்படும் போது அவருடைய தமக்கையார் என்ன செய்கின்றார், அவருக்கு திருநீர் எடுத்து பூசி, வயிற்றில் திருநீர் எடுத்து பூசி அதனை அவருக்கு குணமாக்க, உடனே அவருக்கு குணமாகின்றது. அவர் நம்முடைய அதாவது சைவ சமயத்திற்கு திரும்புகின்றார், சிவனை இறைவனை வழிபடுகின்றார். அப்போது அவர் பாடியதுதான் கூற்றாயினவாறு. அதான் அவர் சொல்கின்றார், சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், இவற்றையெல்லாம் நான் மறக்க மாட்டேன். தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், உன்னை வந்து தமிழோடு இணைத்து பாடல் பாடுவதற்கும் நான் மறக்க மாட்டேன் என்று திருநாவுக்கரசர் கூறுவதாக இந்த பதிகத்தில் பாடல்கள் அமைகின்றன. திருநாவுக்கரசர் நான்காம் திருமுறையில் பாடியுள்ள பண்களுள் சில: கொல்லி, காந்தாரம், காந்தார பஞ்சுரம், பஞ்சமம், இந்தளம் முதலானவை. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கோ பத்து வகையான பண்கள் அவர் பாடியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்து திரு நாவுக்கரசர் பதியங்கள் எத்தனாவது திருமுறையில் அடங்கும்? நான்கு, ஐந்து, ஆறாம் திருமுறையில் அடங்கும். அதுல பண்ணோடு இருப்பன இந்த நான்காம் திருமுறை. முக்கியமான வினா பார்த்து கொள்ளுங்கள். நாவுக்கரசர் அருளிய மொத்த பதியங்கள் எத்தனை? முன்னூற்று பதினொன்று. அதாவது அடுத்து அடைக்கலப்பத்து எழுதியவர் யார்? மாணிக்க வாசகர். பெரிய புராணம் எத்தனையாவது திருமுறை? பனிரெண்டாம் திருமுறை. மாணிக்க வாசகரின் இயற்பெயர் என்ன? திருவாத ஊரர். மாணிக்க வாசகர் என்ற பெயரை இவருக்கு அளித்தது யார்? இறைவன். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய ஒவ்வொரு இதுலையும் இப்போ திருநாவுக்கரசருக்கு வந்து அப்பரின்னு யார் பேர் கொடுத்தாங்க? திருஞான சம்பந்தர். அந்த மாதிரி ஒவ்வொருவரும் யாருக்கு யாரால இந்த பெயர் வந்தது என்பதனை குறித்து கொள்ளுங்கள். நித்திய கல்யாணியை தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டு சிற்பி யாரை அறிமுகப்படுத்துகின்றார்? அங்கம்மாவை அறிமுகப்படுத்துகின்றார். எந்த வரி வடிவத்தை துணை வரி வடிவமாக பயன்படுத்தினால் தமிழுக்கு இறக்கைகளை கொடுத்தது போன்ற மாற்றம் ஏற்படும் என வாசே குழந்தைசாமி அவர்கள் கூறுகின்றார்? ரோமானிய வரி வடிவம். கூப்ப ராவின் சரித்திர சிறுகதை எது? காணாமலே காதல். அடைக்கலப்பத்து எங்கு அருளப்பட்டது? திருப்பெருந்துறையில் பாடப்பெற்றது. புழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்து அடியேன். இந்த அடி எங்கு வருகின்றது? அடைக்கலப்பத்தில் இடம் பெறுகின்றது. அதாவது மாணிக்க வாசகர் பாடியது. தமிழ் வளர்ச்சிக்கு தேவையான முதல் படியாக கருதப்படுவது எது? எழுத்து சீரமைப்பு.
நல்லவர்கள் அஞ்சி வாழ்கின்றனர், கெட்டவர்கள் தலை நிமிர்ந்து திரிகிறார்கள். இந்த நிலை மாற நமக்கு எது வேண்டும்? அறநெறி வேண்டும். இழிவறிந்து உண்பான் கண் இன்பம் போல் நிற்கும் கைவேறு இறையான் கண் நோய். இந்த திருக்குறள் நல்வாழ்வு நூலின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? உடம்பை போற்றுதல் என்கின்ற பகுதியில் அமைந்துள்ளது. கல்கி அவரின் இயற்பெயர் என்ன? ரா கிருஷ்ணமூர்த்தி. ஔவை நாடகத்தில் ஔவையை யாராக கொண்டு சித்தரிக்கப்பட்டுள்ளது? உடம்பை போற்றுதல் என்கின்ற அந்த கருத்தை சித்தரித்து அமைக்கப்பட்டுள்ளது. ஔவை நாடகத்தில் நாஞ்சில் வள்ளுவனை பாடிய மற்றொரு புலவராக யாரை குறிப்பிடுகிறது? ஒரு சிறை பெரியனாரை குறிப்பிடுகின்றது. தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க இந்த அடி எதில் இடம்பெறுகிறது? திருப்பாவையில் இடம்பெறுகின்றது. சுருள்புரி கூழையர் சூழலில் பட்டுன் திற மறந்திங்கு இருள் புரி யாக்கையிலே கிடந்து எய்த்தனன் மைத்தடங்கன். இந்த அடிகளை பாடியவர் மாணிக்க வாசகர். கூப்பராவின் கதைகள் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளன? நான்கு தொகுதிகளாக வெளிவந்துள்ளன. புதுமைப்பித்தனின் இயற்பெயர் சொ விருத்தாச்சலம். தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன். தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் ஆசான் யார்? கல்கி. ராஜாஜியின் இயற்பெயர் என்ன? சி ராஜகோபாலாச்சாரி. சரிங்களா? ராஜாஜியின் கதைகள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டு நூல் வடிவம் பெற்றுள்ளன? ராஜாஜி குட்டி கதைகள். உலக புகழ்பெற்ற லைலா மஜ்னு, அனார்கலி போன்ற காதல் கதைகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர் வாவேசு ஐயர். பி எஸ் ராமையா எழுதிய நூல்கள், அதாவது நாவல்கள் எத்தனை? மூன்று. தி ஜானகிராமன் கதைகளில் எந்த மாவட்ட பேச்சு வழக்குகள் காணப்படுகின்றன? தஞ்சை மாவட்ட பேச்சு வழக்குகள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு நாவலாசிரியராகட்டும் சிறுகதை ஆசிரியர்களாகட்டும் வெறும் கதையை மட்டும் புனைய மாட்டார்கள். அந்த கதையின் ஊடாக வட்டார மொழிகளையும் அப்ப அந்த சமுதாய சார்ந்த அந்த மொழிகள் படிக்கும்போது அந்த கதையானது நம்மோடு பின்னி பிணைந்ததாக அமையும். இது ஒரு வகையான உத்தி தான், நூல் எழுதல் ஒரு உத்தி. தேரோட்டி மகன் நாடகத்தின் ஆசிரியர் யார்? பி எஸ் ராமையா. சரிங்களா? ஆக இது வரைக்கும் பல்சுவை வினா விடைகள். அதன்படி இன்றைக்கு நம்ம ஏழாவது வினாத்தாள் நம்ம பார்த்தோம் இப்ப. சரிங்களா? இதில் இருக்கின்ற ஒவ்வொன்றுக்குமான தனித்தனி வீடியோக்கள் பிளேலிஸ்ட் இருக்கின்றன. அவற்றை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.